வெளிநாட்டில் எங்கே வேலை பார்த்தாலும், உள்ளூரில் வேலை பார்த்தாலும், எங்கே வேலை பார்த்தாலுமே ஃபஸ்ட்டு விஷயம் சுதந்திரமாக நம்ம வேலை செய்கிறோமா அப்படின்னு யோசித்து பார்த்தா 90% இல்லை அப்படின்னு தான் நம்மளுடைய முதல் பதில். சுதந்திரமான வேலை அப்படின்னா என்ன, இண்டிபெண்டன்ஸ் ஜாப் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம பிடிச்ச அந்த வேலையை செய்கிறோமா, சந்தோஷமாக செய்கிறோமா, நம்மளை யாரும் இதை பண்ணு அதை பண்ணுன்னு நமக்கு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு கட்டளை இடாமல் இருக்காமா அப்படின்றது தான் சுதந்திரமான வேலை. அதாவது நம்ம ஊரில் கிராமத்தில் இல்லை நம்ம ஊரில் உள்ளூரில் வேலைக்கு போகும்போது ஒரு வேலையை செய்வோம். அந்த வேலையை இன்னும் கொஞ்சம் நல்லா செய்ய முடியும், சிறப்பாக செய்ய முடியும்னா சிறப்பாக செய்வோம். இல்லை சரியாக செய்ய முடியல, சூழ்நிலை அப்படி இருக்குது அப்படின்னா நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி செய்வோம். சில இடங்களில் மட்டும் சுதந்திரமாக செய்வோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சும்மா ஒரு 10 பாக்ஸ் இருக்குது, அந்த 10 பாக்ஸை பிரித்து அடுக்கணும், அதுதான் வேலைன்னு வச்சுப்போமே. நம்ம என்ன பண்ணுவோம், ஜாலியாக பிரித்து அடுக்கிறோம். அப்போது டைம் கிடச்சிதான் என்ன பண்ணுவோம், இன்னும் ஒரு 5 பாக்ஸை எக்ஸ்ட்ரா அடுக்கலாம், இன்னும் ஒரு 5 பாக்ஸை எடுத்து எக்ஸ்ட்ரா எடுக்கலாம், டைம் இருக்குல்ல அப்படின்னு பண்ணுவோம். ஸோ சுதந்திரமான வேலை அப்படின்னா நம்ம விருப்பப்பட்டு செய்வோம். அதை ஒரு 10 பாக்ஸ் அடுக்கியாச்சுப்பா, இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது, இன்னும் ஒரு 5 பாக்ஸ் அடுக்கலாம்ப்பா அப்படின்னு பண்ணுவோம். இல்லை ஒவ்வொரு பாக்ஸும் பெருசாக இருக்குது, நம்மளுடைய 10 டார்கெட்டே முடிக்க முடியல அப்படிங்கும்போது 8 7 அப்படி தான் முடிப்போம். இந்த மாதிரி இருக்கும் சுதந்திரமான வேலை அப்படிங்கிறது. ஆனால் நம்ம சூழ்நிலை கைதி, அதாவது இதை செஞ்சு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு வேறு இடத்துல வெளிநாட்டிலேயோ வெளியூர்லேயோ வேறு இடத்துக்கு வேலைக்கு போகும்போது அந்த டைமிங் எவ்வளோ இருந்தாலும் நம்ம செஞ்சு தான் ஆகணும்னு அவசரம் இல்லை, செஞ்சு தான் ஆகணும் எவ்வளோ நேரம் இருந்தாலும். 10 பாக்ஸ் அடுக்கி முடிச்சாச்சு, நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு 5 பாக்ஸ் அடுக்குனாலுமே என்ன சொல்லுவாங்க, உங்களை யார் அதை செய்ய சொன்னாங்க, 10 தானே நாங்கள் வேலை 10 பாக்ஸ் தானே பிரித்து அடுக்க சொன்னோம், உங்களை யார் எக்ஸ்ட்ரா பண்ண சொன்னாங்க, தேவையில்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்காதிங்க அப்படின்னு திட்ட ஆரம்பிப்பாங்க சில பேர். அப்போ அவங்களுக்குள்ள சில காரணங்கள் இருக்கும். என்ன காரணங்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் அங்கே நமக்கு வேலை சொல்லக்கூடிய ஆட்கள் என்ன பண்ணுவாங்க, இன்னும் கொஞ்சம் டைம் வளர்த்தலாம், பொறுமையாக பண்ணலாம், பொறுமையாக வேலை வாங்கலாம்னு நினைக்கலாம். இல்லை அதற்கு வேறு ஏதாவது காரணங்களும் இருக்கலாம், அதை சொல்லாமல் கூட நம்மக்கிட்ட இருக்கலாம். எப்படின்னா இன்றைக்கி 10 பாக்ஸு பிரிக்கிறோம், சேல் பண்ணுறோம் அப்படின்னு இருக்கோம், நாளைக்கு 10 பாக்ஸுன்னு டார்கெட் இருக்கலாம். இல்லை பிரிச்சுட்டா வீணாக போயிடும், அந்த மாதிரியும் இருக்கலாம். சேம் டைம் என்ன பண்ணுவோம், அவங்க சொல்லுவாங்க, தம்பி சொல்கிற வேலையை மட்டும் செய்ய, தேவையில்லாத செய்யாத அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அதை மட்டும் செய்கிறோம். அடுத்து இன்னொன்று, சில பேர் எப்படி யோசிப்பாங்க, தம்பி 10 பாக்ஸ் வேலை செய்யணும்னு சொன்னால் 10 பாக்ஸ் மட்டும்தான் செய்வீங்களா, எக்ஸ்ட்ரா செய்ய மாட்டீங்களா, இப்போ கரெக்டாக வேலை பார்க்குறீங்களா, கணக்காக இருக்கீங்களா, சம்பளம் கொடுக்குறப்போ உனக்கு அப்படி தான் முதலாளி உங்களுக்குலாம் தராங்களா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது சுதந்திரமான வேலை அப்படிங்கிறது மிக மிக குறைவு. வெளிநாட்டில் 99% சொல்லலாம். சுதந்திரமான வேலை அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஒருத்தவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா அதை செஞ்சு தான் ஆகணும், வேறு வழியே இல்லையே. நல்லதே கெட்டதோ நம்மளுடைய சூழ்நிலையை அவங்க யோசிக்க மாட்டாங்க. செய்யணும் அப்படின்னா அதை செஞ்சு தான் ஆகணும். இப்போ நார்மலாக ஒரு எக்ஸாம்பிள், இந்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வைக்கணும், திரும்ப ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு 10 பெட்டி இருக்குது. இந்த 10 பெட்டியை என்ன பண்ணணும்னா அடுக்கணும் அப்படின்னா 10 பெட்டியை நம்ம அடுக்கி முடிச்சிட்டோம் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, தம்பி 10 பெட்டி சொன்னால் 10 தான் அடுக்குவியா, எக்ஸ்ட்ரா செய்ய மாட்டியா, அப்போது கணக்காக வேலை செய்கிறியா, சொன்னால் தான் செய்வியா, சொல்லாமல் செய்ய மாட்டியா அப்படின்னு திட்டுவாங்க. இதுவே நம்ம டைம் பத்தல கொஞ்சம் கம்மியாக செஞ்சிட்டோம்னா, தம்பி என்ன தம்பி சொல்கிற வேலையை செய்ய மாட்டியா, நம்மளுடைய சூழ்நிலையை அவங்க கருத்தில் கொள்ள மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை அவங்க வேலை ஆகணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் அதை பண்ணி இதை பண்ணின்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. நம்ம அந்த சூழ்நிலையை எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினச்சோன்னா ஃபஸ்ட்டு அவங்க வாயிலேருந்து என்ன வார்த்தை வரும் அப்படின்னா, தேவையில்லாமல் பேசாத, சொல்கிறத மட்டும் செய், தேவையில்லாமல் பேசாத, சொல்கிறத மட்டும் செய், எகுத்து எகுத்து பேசாத, கூட கூட பேசாத. நிறைய இடத்துல இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த வேலையை இன்னும் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக செய்யலாம், இன்னும் கொஞ்சம் ஈஸியாக செய்யலாம்னு நினச்சாலுமே அதுக்கு அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. அவங்க சொல்கிறத நீங்கள் செய்யணும், ஒரு ரோபோட் மாதிரி இருக்கணும் அப்படின்னு நிறைய டைமில் நிறைய பேர் நினைப்பாங்க. அது வந்து நாம் வந்து அதெல்லாம் கடந்து தான் போகணும், வேறு வழி இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா உங்களை இந்த வேலை செய்ய அப்படின்னு சொல்லும்போது நம்ம செஞ்சு முடிச்சிருவோம். செஞ்சு முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா டைம் இருக்கப்ப இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை செய்வோம். அதாவது இப்போ நார்மலாக இந்த கார்னரில் இது மாதிரி இங்கே ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போது அரேஞ்ச் பண்ணணும், பேரிகேட் ஃபுல்லாக போடணும், அடுக்கணும் அப்படின்னா நம்ம கரெக்டாக 5 மீட்டருக்கு மட்டும் பேரிகேட் போடுங்க அடுக்குங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், கரெக்டாக 5 மீட்டருக்கு பேரிகேட் போட்டாச்சு. இப்போ நடுவில் ஒரு ஒர்க் நடக்கிறதுனால சுற்றி அந்த பிளாஸ்டிக்கில் பேரிகேட் போட்டு கவர் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போகுதுன்னா லைனாக பேரிகேட் போட்டு கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ஒரு 5 மீட்டர் உங்களுக்கு வேலை பார்க்க சொல்கிறாங்கன்னா, நீங்கள் 5 மீட்டர் டைம் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க, நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை செய்வோம் அப்படின்ட்டு. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், 1 மீட்டர் எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா யாரை கேட்டு நீங்கள் போட்டீங்க, நாங்கள் போட சொன்னோமா அப்படின்னு திட்டுவாங்க. அப்போ டைம் பத்தல 1 மீட்டர் கம்மியாக போட்டோன்னா தம்பி செய்ய மாட்டீங்களா அப்படின்னு திட்டுவாங்க. அப்போது பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க, அவங்க சொல்கிறத தான் செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் என்ன யோசிப்பாங்க, சொல்கிறத மட்டும் தான் செய்வீங்களா, நீங்களா யோசிக்க மாட்டீங்களா, நீங்களா செய்ய மாட்டீங்களா அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. சுதந்திரமான வேலை செய்கிறோமா அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். அதுவும் வெளிநாட்டை பொறுத்த வரைக்கும் மிஷின் மாதிரி ஓடிக்கிட்டு தான் இருக்கணும். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செய்யணும். அதை அதாவது சொல்லுவாங்கல்ல, கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படின்னா ஆமாம் 3 கால் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வடிவேல் காமெடியில் சொல்லுவோம், 2 2 எத்தனை அப்படின்னு கேட்டால் 4 இல்லை 3, இது புருஷன் கணக்கு அப்படிம்பாங்கல்ல. அதே மாதிரி தான் வெளிநாட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மேனேஜர்ஸ், நம்மளுடைய சீனியர்ஸ், நம்மளுடைய சூப்பர்வைசர் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் அப்படியே செய்கிற மாதிரி இருக்கும். நம்மளுடைய சூழ்நிலையை அவங்கக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல முடியாது, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. அவங்க சொன்னால் அதை செய்யணும். சேம் டைம் செஞ்சு முடித்தாலும் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சொன்னதை மட்டும்தான் செய்வீங்களா, எக்ஸ்ட்ரா செய்ய மாட்டீங்களா அப்படின்னு திட்டுவாங்க. நம்ம எக்ஸ்ட்ரா செஞ்சோன்னா தேவையில்லாமல் எதுக்கு பண்ணுறீங்க, அவங்களுக்கு சொன்ன வேலையை மட்டும் செய்யுங்க அப்படிம்பாங்க. இந்த மாதிரி நிறைய இடத்துல நடக்கும். அது மாதிரி எனக்கு நடந்துச்சு, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி என்ன பண்ணுறது, வந்துட்டோம், செஞ்சு தானே ஆகணும் அப்படின்னு ஓட்டிகிட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு இந்த மாதிரிலாம் நடக்கும். அடுத்ததாக ரமேஷ் ரம்யா சிஸ்டர் ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணிருக்காங்க ஹாய்னு. ஹலோ சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எங்கே இந்தியாவில் இருக்கீங்களா மலேசியாவில் இருக்கீங்களான்னு தெரியல. நான் இப்போ சிங்கப்பூரில் இருக்கேன். சிங்கப்பூரில் லிட்டில் இந்தியா தேக்காவில் இருக்கேன். என்னுடைய லைஃப்பில் நடக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸை நான் வந்து மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைப்பேன். ஏன்னா யாருக்காவது ஒரு விஷயத்தில் இது பயனடையும் அப்படிங்கிறதுனால. லைஃப்பில் நிறைய பேர் ஜாபுக்கு போவாங்க வருவாங்க, சேம் டைம் நிறைய பிரச்சனைகள்லாம் சந்திப்பாங்க. சிங்கப்பூரில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத தான் நான் என்னுடைய வீடியோவில் நிறைய டைம் ஷேர் பண்ணுவோம், நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. நாம் வந்து இப்போ சிக்னலுக்காக நின்றுட்டு இருக்கோம். சிங்கப்பூரில் சிக்னலுக்காக நின்றுக்கிட்டு இருக்கோம். சிக்னல் இன்னும் போடலை, ஃபுல்லாக கார்ஸ்லாம் நின்றுட்டு இருக்கு. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கோங்க சிங்கப்பூரை பற்றி. அபி சக்கரை அப்படின்னு ஒருத்தவங்க மெசேஜ் போட்டிருக்காங்க. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இப்போ சிங்கப்பூரில் இருக்கோம், சிக்னலுக்காக நின்றுட்டு இருக்கோம். நம்ம சிக்னல் மட்டும் இன்னும் விழவே இல்லை, அதனால் நின்றுக்கிட்டு இருக்கோம். சொல்லுங்கள், சிங்கப்பூரை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி வேலை டென்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது, என்ன பண்ணுறது, வந்தாச்சு பார்த்து தானே ஆகணும். இங்கேயே இப்படி அப்படின்றப்போ உள்ளூர்லாம் நம்ம என்ன பண்ணலாம்னா சுதந்திரமாக ஒரு வேலை செய்யலாம். இந்த வேலை பிடிக்கலையா நம்ம ஓப்பனாக சொல்லலாம், இந்த வேலை பிடிக்கலாம் நாளைலேருந்து வரமாட்டேன்னு. ஆனால் வெளிநாட்டில் அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு 6 மாதத்து சம்பளத்தை ஏஜென்ட் ஃபீஸ் அப்படின்ற பேரில் கட்டிட்டு தான் இங்கே வந்திருப்போம். அதுக்கடுத்து வாங்கக்கூடிய ஒரு மாத சம்பளமும் பாதியாக தான் நம்ம நினச்சிக்கணும். அதுக்கான வட்டி இருக்குது. இவ்வளோ தூரம் வந்திருக்கோம், 6 மாதத்தில் கட்டின பணம் மட்டும் போதும் அப்படின்னு எடுத்துகிட்டும் போக முடியாது, வேறு வழியில் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு போயிட்டுருக்கோம். ஹாய் என்ன, my name Abhi. Okay sister, okay okay okay. அடுத்து நந்தி அஃபிஷியல்னு ஒரு அண்ணன் மெசேஜ் போட்டிருக்காரு. ஹாய் அண்ணா, நீ என்ன ஊர் அப்படின்னு போட்டிருக்காரு. நான் வந்து நம்ம தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்தில் ஒரு கிராமம், விருதாச்சலம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம் தான் நான். இப்போ சிங்கப்பூரில் வேலை பார்க்குறேன். நான் வந்து நம்ம ஊரில் திருவள்ளுவர் யூனிவர்சிட்டியில் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் முடித்தேன். அதுக்கடுத்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் MSW master of social work முடித்தேன். முடிச்சுட்டு அப்படியே கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் சில காரணங்களால் கிடைக்கல. அதுக்கப்புறமேட்டு அப்படியே ஜாலியாக ஊர் சுற்றிட்டு இருக்கலான்னு தான் நினச்சேன். அப்புறம் வாழ்க்கையில் உருப்படணும்ல, அதான் ஃபாரின் போகிறேன்ட்டு நானாக வந்தேன். இங்கே ஒரு கம்பெனியில் பிஸ்னஸ் அட்வைசரியாக ஒர்க் பண்ணுறேன். நிறைய பேர்கிட்ட கேட்டால் என் வேலை ரொம்ப நல்ல வேலை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இதோட பெஸ்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு தான் தோணும். சேம் டைம் என் வேலை கிடைக்க நிறைய பேர் ஏங்கிக்கிட்டும் இருக்காங்க. நான் என்னுடைய வேலையை பர்ஃபெக்டாக தான் செய்கிறேன், அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு கம்பெனியில் பிஸ்னஸ் அட்வைசரியாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா பர்மிட் போட்டிருக்காங்க, இன்னொரு 2 வருஷம் இருக்குது பர்மிட்டு, அப்படியே போயிட்டுருக்கு. கரெக்டாக வேலை பார்த்துட்ருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை என்னுடைய கம்பெனியில்.
அடுத்து எம்ப்ளாய்மெண்ட் பாஸில் ஒர்க் பண்ணுறேன். ஸோ அதனால் நான் வந்து சிங்கப்பூருக்கு வருஷம் வருஷம் டேக்ஸ் கட்டுவேன், டேக்ஸ் ஹோல்டர், வரி கட்டுறேன். ஊர்லேயும் அது மாதிரி தான். அடுத்ததாக என்ன ஒர்க்குன்னு போட்டிருக்காங்க. அடுத்து அபி சிஸ்டர் மெசேஜ் பண்ணிருக்காங்க, ஆமாம் என்ன இதே ஒர்க் சூப்பர் தான் அண்ணா. ஓகேம்மா, ஓகே, ரொம்ப நன்றி தங்கச்சி. அடுத்து என்னென்னா வேலை, அதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் என்னுடைய வேலை ஒரு 90% பீப்புள்ஸோட வேலை எல்லாமே என்ன அப்படின்னா ஒரு சூழ்நிலை கைதி மாதிரி தான். ஏன் நான் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஆமாம், இங்கே ஒரு மேனேஜர் இருக்காங்க, சூப்பர்வைசர் இருக்காங்கன்னா அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்கணும், எக்ஸ்ட்ரா எதுவும் செய்ய முடியாது. சொல்கிறத கேட்டாலுமே சம்டைம்ஸ் எல்லா இடத்துலையுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். சிங்கப்பூரில் மட்டும் இல்லை, துபாயில், மலேசியாவில், இந்தியாவிலையும், தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல நடக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மேனேஜர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே ஒர்க்கர் அப்படியே செய்யணும்னு நினைப்பாங்க. ஸ்டாஃப் அப்படியே செய்யணும், ஓனர் சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணணும், வேறு எதுவுமே யோசிக்கக்கூடாது, வேறு எதுவுமே பேசக்கூடாதுன்னு நினைப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டால் அது ஒரு நல்ல பிஸ்னஸ்க்கான வழித்தடமே கிடையாது. நம்ம ஒர்க் பண்ணும்போது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, உங்களுடைய ஸ்டாஃப் கிட்ட மனசு விட்டு கேட்கணும். அடுத்து பிஸ்னஸில் என்னென்ன விஷயங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், எது மைனஸ் எது ப்ளஸ்ன்னு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணும்போது உங்களுடைய ஸ்டாஃப் கிட்ட மனசு விட்டு கேட்கணும். அப்போ கேட்டால் தான் அவங்களுக்கு தெரியும், இது பண்ணலாம் சார், இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம், இந்த ஸ்டாக்ஸ்லாம் தேவை, அது மாதிரி. ஆனால் நிறைய டைமில் சிங்கப்பூரும் சரி, மலேசியாவும் நான் போயிருக்கேன், ஃபிலிப்பைன்ஸ், நிறைய நாடுகள், இங்கே பக்கத்தில் கூடிய நாடுகளுக்கு போயிருக்கேன், இந்தியாவிலையும் வேலை பார்த்துருக்கேன். நிறைய இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, மேனேஜர் சூப்பர்வைசர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட கொரிஸ் கேட்க மாட்டாங்க. சில கம்பெனியில் கேட்பாங்க. கேட்டாங்க அப்படின்னா பிஸ்னஸ் நல்லா டெவலப்மெண்ட் ஆகும். லைஃப்லேயும் அப்படி தான், மனைவிகள் சொல்கிற பேச்சை கணவன் கேட்கணும். ஒரு சில நேரத்தில், எல்லா நேரத்துலையும் கேட்கணும்னு கிடையாது, ஒரு சில நேரங்களில் கேட்டு தான் ஆகணும். அது மாதிரி அப்பா அம்மா சொல்கிற பேச்சையும் கட்டாயம் நம்ம எல்லாருமே கேட்கணும். கேட்கலன்னா லைஃப்பில் ரொம்ப கஷ்டப்படுவோம். அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அது மாதிரி எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சிடாதுல்ல. நம்ம ஊர்லேயும் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கற்றது கையளவு கல்லாதது உலகளவென்று உற்ற கலைமடைந்தை ஓதுகிறாள் மெத்த வெறும்பந்தாயம் கூற வேண்டாம் புலவீர் கையால் என்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு ஔவையார் அவங்களுடைய பாடல் வரிகளை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். அதுக்கான அர்த்தம் என்ன எல்லாம் சொல்லுவோம், எல்லாருமே சொல்லுவோம், என்னப்பா கற்றது வந்து நம்ம கையளவு தான், கல்லாதது உலகத்தில் எவ்வளவோ இருக்குது, உலகத்தளவு பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஒரு கதையாக சொல்லுவாங்க. என்ன கதை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய நாடு, அந்த நாட்டில் வந்து ஒரு அரசர் சொல்கிறாரு, ஒரு பண்டிதரை கூப்பிட்டு வந்து இந்த பண்டிதர்கிட்ட கேள்வி கேளுங்க, இந்த பண்டிதருக்கு உலகத்தில் இருக்க எல்லா வினாக்களுக்கும் விட இந்த பண்டிதருக்கு தெரியும், இவர் அவ்வளோ பெரிய ஆள், உலகத்தில் இவருக்கு தெரியாததே இல்லை, அவ்வளோ பெரிய ஜீனியஸ் இவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த பண்டிதர் கேட்குறாரு அரசர்கிட்ட, நான் வந்து பெரிய ஆளுன்னு நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா உங்கள் ராஜ்யத்தை என்கிட்ட கொடுத்துடணும், உங்கள் நாட்டையே என்கிட்ட கொடுத்துடணும், நிறைய பொன் பொருள்லாம் கொடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. மன்னருக்கு வந்து பதட்டமாயிடுச்சு, அச்சோ நம்ம அவசரப்பட்டு வாய் விட்டுட்டோமோ, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தார். அப்போ வந்து என்ன பண்ணேன்னா, ஒரு சிறுவன் வந்து ஒரு கையில் மண் அள்ளிட்டு வந்து அந்த பெரிய புலவர்கிட்ட கேட்குறானா. என்ன கேட்குறான் அப்படின்னா, என்னுடைய கையில் எவ்வளோ மண் இருக்குது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. உடனே ஒரு திகைச்சு போய் நின்னாராம். அச்சோ நமக்கு தெரியலையே, எப்படி சொல்கிறது எப்படி பதில் சொல்கிறேன்னு திகைச்சு போய் நின்னாராம். அப்போ வந்து அரசர் புரிஞ்சுக்கிட்டாராம், எல்லா வினாக்களுக்கும் எல்லாருக்கும் விடைகள் கண்டிப்பாக தெரியாது அப்படின்றத. அந்த புலவரும் பணிஞ்சு, என்னை மன்னிச்சிருப்பா தம்பி, நான் இவ்வளோ நாளும் தலைகணத்தில் இருந்துட்டேன், இப்போ தான் நான் என்னுடைய வழியை உணர்றேன், என்னை மன்னிச்சிருப்பா தம்பி, நீனே பதில் சொல்லலாம் தம்பி அப்படின்னு. உடனே என்னோடய கையில் வந்து ஒரு கைப்பிடி அளவு மண் இருக்குது, எத்தனை மணி துளிகள்னு கேட்கல, எவ்வளோ மண் இருக்குது, ஒரு கைப்பிடி மண் இருக்குது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு வினாக்கான விடை அப்படின்னு சிம்பிளாக முடிச்சாங்களாம். அது மாதிரி விஜயகாந்த் படத்துலேயும் வரும்ல, லட்சம் இருக்குது எண்ணி பாரு அப்படின்றவாங்கல்ல, அது மாதிரி தான் உலகத்தில் எவ்வளோ விஷயம் தெரியாத விஷயங்கள்லாம் இருக்கும். நான் தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பேன், தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் நிறைய விஷயம் சிங்கப்பூரை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. சிங்கப்பூருங்கிறது உலகத்தில் மிகப்பெரிய சுற்றுலா நாடு அப்படின்னு இருந்தாலும் இங்கேயும் நம்மளை மாதிரி மக்கள் தான் வாழ்கிறாங்க, நம்மளோட முன்னோர்கள் தான் வாழ்கிறாங்க, நம்ம கூட பிறந்தவங்க தான் வாழ்கிறாங்க, அவ்வளோதான், பெரிய விஷயம் கிடையாது. இங்கே நிறைய டெக்னாலஜிஸ் இருக்குது. மலேசியாவை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சிங்கப்பூரை விட ஒரு 10 மடங்கு கீழே இருக்குது. அதாவது சிங்கப்பூர் மலேசியா கம்பேர் பண்ணோம்னா 10 வருஷம் ஃபாஸ்ட்டாக சிங்கப்பூர் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, அந்தளவுக்கு டெக்னாலஜிஸில். சேம் டைம் நம்ம ஊரும் அதே மாதிரி டெக்னாலஜியில் எல்லா விஷயத்துலையும் வளர்ந்துக்கிட்டே தான் வருது, எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டை இந்தியாவை நம்ம குறை சொல்லவே முடியாது. நிறைய பேர் சொல்லுவோம் அப்படி இப்படின்னு, அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் கட்டாயம் தமிழ்நாட்டை விட்டு வேறு ஸ்டேட்டில் வேலைக்கு போனாலோ, இந்தியாவை விட்டு வேறு கண்ட்ரிக்கு வேலைக்கு போனாலும் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிடும் இந்தியாவோட வேல்யூ என்ன அப்படின்னு. ஆஸ்திரேலியா இப்போ, அதாவது ஆஸ்திரேலியா வந்து சிங்கப்பூரோட ஃபினான்ஷியல் கரன்சி அதிகமாக இருக்கும். அப்போ ஆஸ்திரேலியாவில் ஒரு கஸ்டமர்ஸ்கிட்ட பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் சொன்னேன் அவங்கக்கிட்ட, many Singaporean people like to living to Australian country, what is the reason அப்படின்னு அவங்ககிட்ட கேட்கும்போது அவங்கக்கிட்ட கேட்டேன். என்ன கேட்டேன் அப்படின்னா, நிறையா சிங்கப்பூர் மக்களை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆஸ்திரேலியாவில் வாழணும், ஆஸ்திரேலியாவில் பெர்மனன்ட் ரெசிடென்ட் ஆகணும், அந்த நாட்டு குடிமக்கள் ஆகணும்னு துடிக்கிறாங்க, என்ன அப்படின்னு கேட்டேன். அப்படியா, அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது, எங்கள் நாடு ரொம்ப, அவங்க ஓப்பனாக என்கிட்ட சொன்னது, எங்கள் நாடு ரொம்ப குப்பையாக இருக்கும், நல்லாவே இருக்காது ஆஸ்திரேலியா அப்படின்னு அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் என்கிட்ட சொன்னாங்க. அப்போ நான் நினச்சேன், நம்மளும் சில பேர் இந்தியாவை குறை சொல்லுவோம்ல, அது மாதிரி சொல்கிறாங்களோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் நிறைய ஆஸ்திரேலியன் பீப்புள்ஸை விசாரிக்கும் போது ஆஸ்திரேலியா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நாடு, ஆனால் பொருளாதாரத்துலலாம் நார்மலாக தான் இருக்குது. இன்னொன்று என்னென்னா, அந்த நாட்டில் வளங்கள் அதிகமாக இருக்குது, காடுகள் பாலைவனங்கள் நிறையா இருக்கிறதும், குப்பை வந்து ஈஸியாகவே ரொம்ப நிறைய இடத்துல மோசமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்தியாவை கம்பேர்க்குள்ள எவ்வளோ பெரிய விஷயம், இந்தியா வந்து வளமான நாடு, செல்வமான நாடு அப்படி அப்படின்னு என்னென்னமோ சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த காலத்தில் வெள்ளைக்காரன் வந்து எவ்வளோ தான் நம்ம நாட்டிலேருந்து பிரிட்டிஷ்காரங்க எவ்வளோ தான் வந்து அள்ளிட்டு போனாலும் இப்போவும் வளங்கள் இருக்குது. வளங்கள் இருக்கிறதுனால தான் எல்லா நாட்டிலேருந்து வந்து நம்ம நாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, ஃபேக்ட்ரி அது இதுன்னு கொண்டு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்லா யோசிச்சு பார்க்கணும். இன்னொன்று தமிழ்நாட்டில் நம்ம சொல்லுவோம் அப்படி இப்படி ஹிந்திக்காரங்க வேலைக்கு வராங்க, வட மாநிலத்தில் வேலைக்கு வராங்க அப்படின்னு.
இப்போ நார்மலாக ஒரு வீட்டுக்கு கொத்தனார் வேலைக்கு 500 ரூபா கொடுத்து கூப்பிட்டா, கொத்தனார் வேலைக்கு, சித்தாள் வேலைக்கே 500 ரூபாய்க்கு யோசிப்பாங்க. கொத்தனார் வேலைக்கு 500 ரூபா கூப்பிட்டு கொடுத்தா வரமாட்டாங்க. தமிழ்நாட்டு மக்கள் ஒரு 50% பேர் வரமாட்டாங்க. ஏன் வரமாட்டாங்கன்னா, அவங்களுக்கு 1000 ரூபாய் எப்படி சம்பாதிக்கணும்னு தெரியும். கரெக்டாக 1000 ரூபாய் எப்படி சம்பாதிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சதுனால 500 ரூபா சம்பளத்தை வேணாம், நான் 1000 ரூபா சம்பாதிக்க தெரியும், நான் வரலம்பாங்க. அப்போது பக்கத்து ஸ்டேட்டில் மற்ற மாநிலங்களில் அந்த 500 ரூபா சம்பாதிக்கிறதுக்கே வழி இல்லாமல் இருப்பாங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த 500 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு அவங்களுக்கு வழி இல்லாமல், பொருளாதார சூழ்நிலை இல்லாமல் இருப்பாங்க. அப்போ எனக்கு கொடுத்தா போதும் சாமி அப்படின்னு அந்த வேலைக்கு வருவாங்க. அதே மாதிரி தான் நான் சிங்கப்பூருக்கு வேலைக்கு வந்திருக்கேன்னே சொல்லலாம். நிறைய பேர் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறதும் அதுதான் காரணம். சரிங்களா? ஸோ நான் இங்கே வாங்குற சம்பளத்தை என்னால் தமிழ்நாட்டில் ஒரு கம்பெனியில் எனக்கு கொடுக்க முடியாது அவங்களால. என்னுடைய ஸ்கில்லுக்கு சிங்கப்பூரில் எனக்கு தரக்கூடிய சேலரி தமிழ்நாட்டில் ஒரு கம்பெனியால் என்னால் கொடுக்க முடியாது அப்படின்றதுனால நான் சிங்கப்பூருக்கு வேலைக்கு வந்திருக்கேன். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இப்போ வீடு கட்டும்போது ஒரு ஆள் ஒருத்தன் வேலைக்கு வரான் அப்படின்னா, நம்ம தமிழ் ஆளை வேலைக்கு வச்சா அவன் 1000 ரூபா, நான் இவ்வளோ வேலை செய்வேன் 1000 ரூபா கொடுத்தா வருவோம்பா. அப்போது அவனுக்கு நல்ல சம்பளம் கிடைக்காததுனால அவன் அடுத்த இடத்த தேடி போகிறான். இன்னொன்று, பொருளாதாரத்துலேயும் சரி மக்கள் தொகையிலையும் ரொம்ப பெரிய நாடு தான் இந்தியா. அதனால தான் இந்த மாதிரி விஷயங்கள். அப்போது இடம்பெயர்ந்து போகிறது தப்பு கிடையாது. சிங்கப்பூரில் பார்த்தோம் அப்படின்னா சைனீஸ் இருப்பாங்க, அடுத்து மலாய்ஸ் இருப்பாங்க, மலேசியன்ஸ் இருப்பாங்க, அடுத்து தமிழ்நாட்டு மக்கள், நம்ம இந்தியர்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருப்பாங்க சிங்கப்பூரில், மலேசியாவில். நம்ம ஊரில் இங்கிலீஷ் அப்படி இப்படின்லாம் சொல்லுவோம். இங்கே வந்து பார்த்தா பிரிட்டிஷ்காரனே கிராமட்டிக்கல் மிஸ்டேக் கூட தான் இங்கிலீஷ் பேசுவான். அந்தளவுக்கு ஃப்ளூயண்ட்டெல்லாம் பேச மாட்டான். அவங்க பேசுகிற இங்கிலீஷு ஒன்றும் பாதி புரியாது. நம்ம ஊரில் சென்னையிலலாம் பேசுவோம்ல, அது மாதிரி அவங்க இங்கிலீஷில் பேசுவாங்க. ஸோ அடுத்து எல்லா கண்ட்ரீஸ் மக்களுக்கும் இங்கிலீஷ் தெரியாது, மேண்டட்டரி கிடையாது. அவங்களுடைய தாய்மொழி சைனீஸ். நிறைய பேருக்கு வந்து சைனா உலகத்தில் மிகப்பெரிய மக்கள் தொகை நாடு. அங்கே பாதி பேருக்கு இங்கிலீஷ் தெரியாது. நானே கடையில் நிறைய டைம் பார்த்துருக்கேன், சைனீஸில் தான் பேசுவாங்க. ஏதோ நமக்கு ஓரளவுக்கு தெரியுங்கிறதுனால பேசுவோம், கொஞ்சம் கொஞ்சம் தான். அதுக்கடுத்து துருக்கியிலேருந்து வருவாங்க. நிறைய கண்ட்ரிலேருந்து வரக்கூடிய மக்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது. அவங்களுடைய மதர் லாங்குவேஜ் தாய்மொழி மட்டும்தான் தெரியும். அப்போது இங்கிலீஷுங்கிறது ஒரு நம்ம வெளிநாட்டுக்கு போனாலும் கட்டாயமாக தேவைன்னு கிடையாது. இங்கே வந்து தெரிஞ்சுக்கலாம், ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. அதுக்கடுத்ததாக அபி சிஸ்டர் ஹாய், சாப்பிட்டீங்களான்னு போட்டிருக்காங்க. சாப்பிட்டோமா. என்ன இன்னைக்கு ரசம் வச்சுட்டு அப்படியே கடையில் முறுக்கு வாங்கிட்டு வந்தோம் தொட்டுக்கிறதுக்கு, அப்படியே சாப்பிட்டாச்சு. இங்கேயும் நம்ம ஊரில் இருக்க மாதிரி ஃபுட்டு எல்லாமே கிடைக்கும். நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஸ்நாக்ஸ் எல்லாமே கிடைக்கும். என்ன விலை தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்படியே உடனே 4 பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, தம்பி சம்பளம் மட்டும் அதிகமாக வாங்குறல்ல, செலவு பண்ணுப்பா அப்படின்னு. அதே மாதிரி தான் சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி லிவிங் காஸ்ட், இங்கே வாழக்கூடிய வாழ்க்கைக்கான செலவுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். நார்மலாக ரூம் வாடகையே பார்த்தோம் அப்படின்னா $400. $400ங்கிறது நம்ம ஊர் காசுக்கு ஓ ஒரு 25,000 ரூபாய் வரும் ஒரு மாத வாடகை. சிங்கப்பூரில் குறைஞ்சபட்சம் 25,000 ரூபாய் மாத வாடகை. அடுத்து சாப்பாட்டுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா அதே மாதிரி ஒரு 30,000 ரூபாய். இல்லை இல்லைன்னு கம்மியாக சாப்பிட்டாலுமே ஒரு 25,000லேருந்து 30,000 ரூபா வந்துடும். அப்போ ரூமுக்கு சாப்பாடுக்கு மட்டுமே ஒரு 50,000 ரூபாய் எடுத்து வைக்கணும். அப்போ சம்பளம் என்ன வாங்கினா 50,000 செலவு பண்ண முடியும்னு பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் முடி வெட்டுறது இருக்குது. முடி வெட்டினாலே 600 ரூவா 700 ரூவா வரும். அதுக்கடுத்து தான் இங்கே சண்டே சாட்டர்டே அப்படின்னா சும்மா கடையில் போய்ட்டு ஒரு பிரியாணி சாப்பிட்டாலே அது ஒரு 600 ரூவா 700 ரூவா வரும். அடுத்து நம்ம போடக்கூடிய ஸ்லிப்பரு, ஷூ, இந்த மாதிரி நிறையா இருக்குல்ல செலவுகள். அது மாதிரி ரொம்ப அதிகமாக தான் இருக்கும் சிங்கப்பூரில். வீட்டுக்கு போயிட்டீங்களான்னா நம்ம ரூம் வந்து இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. நான் வந்து இப்போ ஒரு சிட்டியில் தான் தங்கியிருக்கேன், அதனால் பிரச்சனை இல்லை. எப்போனா நம்ம ரூமுக்கு போய்க்கலாம், பக்கத்துலேயே தான் இருக்குது. கரெக்டாக 12 மணிக்கு ரூமுக்குள்ளே போயிடணும், செக்இன் ஆகிடணும். ஸோ மணி இப்போ கரெக்டாக சிங்கப்பூரில் 11:30 மணி ஆகுது. இன்னொரு அரை மணி நேரம் இருக்குது நமக்கு. ஸோ அரை மணி நேரம் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த மற்றவங்களுக்கு சொல்லலாம் அப்படின்ட்டு தான் பார்ப்பேன். ஸோ அதே மாதிரி இங்கே வந்தேன், அப்படியே பார்க் பக்கத்தில் நின்றுட்டு பேசிகிட்டு இருக்கேன். ஸோ வேலை இன்றைக்கி ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் என்ன சொல்கிறதுன்னு தெரில. அதான் உங்கள் ஒரு அண்ணன் வெள்ளைக்காரியோட கடலை போட்டுட்ருக்காரு. சரி வேணாம், நம்ம எதுக்கு அதை பார்த்துக்கிட்டு. அப்படியே இந்த மாதிரி அங்கங்கே ஸ்டேட்டஸ் நிமிஷம்லாம் நிறையா நடக்கும். வீட்டுக்கு போயிட்டீங்களா? நான் வந்து இப்போது சிங்கப்பூரில் தான் இருக்கேன். இப்போது இன்னும் 2 மாதத்துக்கு அப்புறம் நமக்கு ஒரு லீவு, வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனு. ஸோ அதுக்கு மட்டும் லீவுக்கு போவேன், போயிட்டு திரும்ப வந்துடுவேன். அப்படியே போயிட்டுருக்கு. சிக்னலுக்காக நிற்கிறாங்க. ஸோ பஸ்ஸு இதுதான் சிங்கப்பூரோட பஸ்ஸு. நிறையா பஸ் டூர் கூட நான் போட்டிருக்கேன் சிங்கப்பூரில். சிங்கப்பூரில் ஃபுல் அண்ட் ஃபுல் பஸ்ஸில் ஜன்னலை திறக்கவே முடியாது, ஏன்னா ஃபுல்லாக ஏசி, அதனால் ஜன்னல் திறக்க முடியாது. 2 எக்ஸிட் இருக்கும். ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் உள்ளே போகலாம், பேக்கில் மட்டும்தான் வெளியே வரலாம். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா சிங்கப்பூருக்கு வேலைக்கு வாங்க. சிங்கப்பூருக்கு வேலைக்கு வந்தால் தான் பிழைக்க முடியும் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இங்கே வந்து உருப்பிட்டவங்களும் இருக்காங்க, உருப்படாமல் போனவங்களும் இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுடைய தனிப்பட்ட சூழ்நிலைகள், அவங்களுடைய கேரக்டரை பொறுத்து எல்லாமே மாறும். எல்லாருமே உருப்பிடுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது, எல்லாமே வீணாக போயிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. இன்னும் நீங்கள் கெட்டு போகிறதுக்கு எல்லா வழியுமே இருக்குது சிங்கப்பூரில். மது, மாது, சூது எல்லாமே சிங்கப்பூரில் இருக்குது, எல்லாமே அலௌடு உண்டு. டூரிஸ்ட் வர முக்கியமான காரணம் இதுவும் ஒன்றுன்னு சொல்லலாம். இங்கே சுற்றி பார்க்கலாம், தண்ணி அடிக்கலாம், தம் அடிக்கலாம், எல்லா சேட்டையும் நடக்கும் இங்கே. அதுக்குன்னே நிறைய பேர் கிளம்பி வருவாங்க.
அதனால் இங்கே வந்து நீங்கள் சம்பாதிக்கிறதும் சேர்த்து வைக்கிறதும் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். யாரும் உங்களை சேர்த்து வச்சிங்களா, அது பண்ணிங்களா இது பண்ணிங்களான்னு கேட்க மாட்டாங்க. ஒரு 10,000 ரூபா வீட்டுக்கு அனுப்பிட்டு ஜாலியாக இங்கே சுற்றிட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. என்ன பண்ணுவாங்கன்னா மாதம் 1,80,000 இப்படி சம்பளம் வாங்குவாங்க. ஒரு 10,000 ரூபா வீட்டுக்கு அனுப்புவாங்க. வேலை கஷ்டம், 20,000 அனுப்புவாங்க. அதுக்கடுத்து இங்கே குடிக்கிறது சம்திங், அது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நடக்கும். எதுவுமே பண்ணாமல் கண்ட்ரோலாக இருந்தால் இருக்கலாம். ஒவ்வொருத்தவங்களும் ஒரு மாதிரி இருப்பாங்கள்ல, எல்லோரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து என்னென்ன கமெண்ட்ஸ் வந்திருக்கு. அபி சிஸ்டர் வந்து சாப்பிட்டாச்சாங்க அண்ணான்னு போட்டிருக்காங்க. வீட்டுக்கு போயிட்டீங்களான்னு போயிட்டுருக்காங்க. நானே வீட்டுக்கு போகலாமா? 12:30 மணி, 12 மணிக்கு தான் போவோம். இப்போ மணி கரெக்டாக பார்த்தோம் அப்படின்னா 11:30 தான் ஆகுது. அதுக்கடுத்ததாக முகமது வசிம் என்ன ஒர்க் பார்க்குறீங்கன்னு போட்டிருக்காங்க. ஹாய் அண்ணா, ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு சிங்கப்பூரை பற்றி ஏதாவது டவுட்னா எனக்கு மறக்காமல் மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை. சிங்கப்பூரில் எல்லாமே எனக்கு தெரியும்னு சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறேன் ஓப்பனாக. நான் வந்து வீடியோ எடிட் பண்ணி அது இது அப்படிலாம் பண்ண மாட்டேன். நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த மற்றவங்க தெரிஞ்சுக்கணும், லைவாக தெரிஞ்சுக்கணும், இதுதான் உண்மை அப்படின்னு ஒரு சாதாரண மனுஷன். நீங்கள் இப்போ சிங்கப்பூர் வந்தால் எப்படி இருக்கும் இந்த ஊர், எப்படி இருக்கும் இந்த ரோடு அப்படின்றத நான் எல்லாருக்கும் காமிக்கணும்னு நினைப்பேன். பையன் பறக்கிறாரு பார்த்தீங்களா பைக்கில். இந்த மாதிரி சிங்கப்பூரில் எவ்வளோ ஸ்பீடு வேணால் போகலாம், சிக்னல் ஆனால் நின்னா போதும். இது மாதிரி சிங்கப்பூரை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கடுத்தா ஒரு ஆழ்ந்த இரங்கல் செய்தி என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஃப்ரெண்டு ஊரில் வந்து என்னென்னா 2 பசங்க ஜாலியாக குளிச்சுட்டு இருந்தாங்க. குளத்துல மூழ்கி இறந்துட்டாங்க. மனசு கேட்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. தயவு செஞ்சு நீச்சல் தெரியல அப்படின்னா குளத்துல குளிக்க வேணாம். தயவு செஞ்சு உங்கள் பிள்ளைங்களோ இல்லை நீங்களோ உங்கள் சொந்தக்காரங்க யாராக இருந்தாலும் சொல்லு, சின்ன பிள்ளைங்க இருந்தாங்கன்னா மறக்காமல் சொல்லுங்கள். வீட்டுக்கு போகலையான்னு போட்டிருக்கீங்க. கரெக்டாக 12 மணிக்கு போவோம் சிஸ்டர். இப்போ மணி வந்து 11 ஆகுது. சிங்கப்பூர் டைமுக்கு 11 ஆகுது. நம்ம ஊருக்கு எனக்கு தெரிஞ்சு 9 ஆகும்னு நினைக்கிறேன். ஆமாம், நம்ம ஊருக்கு 9 மணி ஆகும். 9:30 மணிக்கு நான் ரூமுக்கு போயிடுவேன். இப்போ வந்து சிங்கப்பூரில் மணி வந்து 11 ஆகுது. 12 மணி இந்த ஊர் டைமுக்கு போயிடுவோம் ரூமுக்கு. சிங்கப்பூருக்கு வந்து 12 மணிக்கு முன்னே தூங்கினேன் இது வரைக்கும். இதுதான் அந்த ரோடு க்ளீன் பண்ணுற மிஷினு. ரோடெலாம் இங்கே கையால் கூட்ட மாட்டாங்க, ஃபுல்லாக மிஷின் தான். 8:57 அண்ணா. ஓகேம்மா ஓகேம்மா, இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான். இங்கே வந்து எத்தனை மணினா கரெக்டாக 11:28 ஆகுது. 11:28 ஆகுது. சொல்லிட்டு இருந்தேன்ல, ஒரு பையன் 2 பசங்க வந்து குளத்துல குளிக்கும்போது மூழ்கி இறந்துட்டாங்க. எனக்கு கேட்கவே ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. அவங்க அம்மா அடிச்சுக்கிட்டு அழறாங்க. தயவு செஞ்சு உங்களுக்கு பசங்க இருந்தாங்கன்னா குளத்துல குளிக்க அனுப்ப வேணாம். நீச்சல் தெரிஞ்சால் அனுப்புங்க, இல்லை அனுப்ப வேணாம். குளத்துல இன்னொன்று தாமரை கொடி, அந்த அல்லி கொடி நிறையா இருக்கும். காலில் சுற்றிச்சுன்னா எதுவுமே பண்ண முடியாது. தயவு செஞ்சு குளத்துல குளிக்க போக வேணாம். வீட்டிலே குளிங்க. வெய்ய நாள் ஹீட்டை தணிக்கிறேன், ஜாலியாக குளிக்கிறேன்னு தயவு செஞ்சு போக வேணாம். மனசில் வச்சுக்கோங்க. உங்களுடைய பக்கத்து வீட்டில் குழந்தைகள் இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். அவங்க அப்பா அம்மா கிட்டே போயிட்டு இது மாதிரி நடந்துச்சு, அதனால் பசங்களை பார்த்து ஜாக்கிரதையாக இருக்க சொல்லுங்கள், குளத்துல குளிக்க வேணாம், ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்னு தயவு செஞ்சு சொல்லுங்கள். நம்மளும் நல்லா சேட்டெல்லாம் பண்ணிருப்போம். இருந்தாலும் இந்த காலத்தில் அந்த காலத்தில் இருந்த மாதிரி மன தைரியத்தோட நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. உடல் ஆரோக்கியமும் அந்த மாதிரி தான் எல்லாருக்குமே. தயவு செஞ்சு குளத்துல யாரும் குளிக்க போக வேணாம்னு உங்கள் பக்கத்து வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பசங்க கிட்ட சொல்லுங்கள். தயவு செஞ்சு சொல்லுங்கள். வெய்ய நாள் வெய்ய அதிகமாக இருக்குது, குளத்துல குளிக்க போகிறேன், ஏரியில் குளிக்க போகிறேன், கம்மாயில் குளிக்க போகிறேன் அப்படின்னு தயவு செஞ்சு யார் போனாலும் சொல்லுங்கள், போகாதீங்கன்னு. ஏன் அப்படின்னா மழை நாளில் கூட தண்ணி அதிகமாக இருக்கும், ஜாலியாக குளிச்சுட்டு வந்துடுவாங்க. ஆனால் வெயில் நாளில் தண்ணி குறைஞ்சிருக்கும். தண்ணி குறையும் போது என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கொடிலாம் ரொம்ப சேராக இருக்கும். பார்த்துக்கோங்க.